இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடைபெறும் மகா சுக்கர உச்ச பயிற்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட மேஷராசி நேயர்களே ஐயா இந்த சுக்கர பயிற்சி என்னன்னு தெரியுமா முதல்ல சுக்கர பகவான் நமக்கு ராசிக்கு பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகம் அதாவது மீனராசியில் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இடம்பெயரக்கூடிய காலம்தான் அந்த உச்சம் பெறக்கூடிய காலம் அதே இடத்துல தான் புதன் பகவானும் நீச்சமடைகிறார் அதே இடத்துல தான் ராகு பகவானும் வீட்டிற்கிறார் இந்த குறிப்பிட்ட நாட்கள் அந்த இருபத்தஞ்சி நாட்கள் ரெண்டு நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எதுக்கு சப்ஸ்டி எடுத்தோம்னா ஒரு மனுஷன் இல்லறத்தில் ஈடுபட்டு பல துன்பங்களை அனுப்பிச்சுட்ருக்கான் மேஷராசிக்கார் மொத்த பேருமே கடுமையான தாக்கத்தில் வாழ்ந்துட்டுருக்காங்க நம்மளுக்கு ஒரு விடை கிடைக்காதா நம்மளுக்கு ஒரு இறைவன் ஒரு அல்பாலிக்க மாட்டாரா எப்போ நம்மளுக்கு கிடைக்குன்னா இந்த மாதம் நம்மளுக்கு ரெண்டு நாளிலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும் ஐயா ஐயா வருட கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலங்களை விட அதிகப்படியான தன்மையோடு கொடுக்குது இந்த மாத கிரகங்கள் சுக்கரன் உச்சம் பெறும் பொழுது அதே இடத்துல புதன் பகவானும் நீச்சம் பெறுகிறார் நம்ம ராசிக்கு மூன்றுக்கும் ஆறுக்கும் உடையவர் புதன் பகவான் நீச்சம் பெற்றோம் அதனுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய சுக்கர பகவானும் சூரிய பகவானும் முக்கியமாக ராகு பகவான் சுக்கரனும் ராகுவும் சம்பந்தப்பட்டால் சுகபோகத்துக்கு குறைவில்லை என்பார்கள் ஐயா மேஷராசிக்காருங்க இனிமேல் இனி வரும் காலம் சுகம் என்பதை நீங்கள் கண்டிப்பாக உறுதிப்படுத்திக்கலாம் ஐயா நீங்கள் என்னென்னு நினச்சிக்கோங்க இந்த நாலாம் மாதத்துலேருந்தே நீங்கள் தொல்லையிலேருந்து நீங்கள் விடுபடக்கூடிய காலம் தான் மொத்தமே இனிமேல் தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலம் ஐயா செலவீனங்கள் அதிகரித்தாலும் அதுக்கேற்றார் போல் வருமானமும் வரணும் கடன் என்பது நாம் முழுதலே நினைக்கிறோம் அதாவது முன்னோடியாக சம்பாதிக்கக்கூடிய ரூபாவை தான் இப்போ கடனாக வாங்குகிறோம் அந்த வரவு தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலமாக வரப்போகிறது ஏன்னா நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி உச்சம் பெறுகிறார் அல்லவா பன்னிரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்றாலும் நம்ம வீட்டுக்கு தான் ரெண்டும் பனிரெண்டு என்பது நம்ம வீட்டை மட்டுமே குறிக்கும் வெளியில் போய் எங்கும் தோங்க மாட்டாங்க வேலையெல்லாம் செஞ்சுட்டு வந்து நேராக வீட்டில் வந்து தான் படுப்பாங்க அதான் ஐயன செய்யன போகம் என்று சொல்றோம் இல்லை இல்லறத்தில் ஏற்படக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எழுதி கூட வச்சுக்கலாம் நம்ம வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய காலங்கள் அந்த ரெண்டாம் தேதியிலேருந்து இருபத்தஞ்சாம் தேதியில் சுகபோகமோட நம்ம ரொம்ப என்ஜாய் பண்ணக்கூடிய காலமாக இருக்கணும் அல்லது வெளியூர் சொல்லக்கூடிய தளம் கண்டிப்பாக வெளியூர் சண்டிப்பாக செல்லு இது உறுதியாக சொல்லலாம் ஒரு சுற்றுலா தலங்களுக்கோ அல்லது ஆன்மீக சுற்றுலாவோ நாம் செல்லக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும் முதல்ல நிமி ஐயா எவ்வளோ நாளாக நம்ம உடைக்கிறோம் கடினமாக உழைச்சிட்ருக்கோம் போகிறோம் போக்குவரத்து கடன் பிரச்சனை தொழில் பிரச்சனை இந்த வேலை பிஸ்னஸ் எல்லாமே இருக்குது இதிலிருந்து கொஞ்சம் ரிலீஃபல் கிடைக்கணும் மனிதம் ஃப்ளெக்சிபிள் லாப் லைஃப் என்று சொல்கிறோம் இல்லை அதாவது வளைவுத்தன்மை அந்த வளைவுத்தன்மைக்கு வரக்கூடிய நாட்கள் இந்த நாட்கள் ஐயா செல்வங்கள் நீங்கள் கேட்ட இடத்துல கிடைக்கக்கூடிய காலமாக வரப்போகுது ரெண்டாம் அதிபதி உச்சம் பெறும் பொழுது சுகபோகத்துக்கு குறைவே கிடையாது நீங்கள் கேட்குற பொருள்லாம் வாங்கி சாப்பிடலாம் முதல்ல உணவு சம்பந்தப்பட்ட ஒர்க்கு முதல்ல முக்கியமாக ரொம்ப நாள் சாமி நான் சரியான உணவு சாப்பிட்டு சரியான முறையில் தொழில் செழிந்தே நான் ரொம்ப நாள் ஆகிடுச்சி வியாபாரம் செஞ்சே நம்ம முன்னுக்கு வர முடியல ஒரு கலையை ஒரு ஒரு கடையை பெருத லெவலுக்கு நம்ம கொண்டு வர முடியல ஒரு வேலை செய்கிறோம் அந்த பிஸ்னஸில் பெரிய லெவலுக்கு கொண்டு வர முடியாமல் இன்றைக்கி வரைக்கும் அடைப்பட்டது போல் களம் படுகிறது ஐயா பனிரெண்டு என்பது முக்கியம் ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ உடைச்சாலும் அதுக்கு இல்லறத்தில் வந்து தூங்கக்கூடிய காலம் அதாவது நிம்மதியான ஒரு தூக்கத்தை கொடுக்கணும் அல்லவா அந்த நிம்மதியான தூக்கமும் நல்ல வருமானமும் கிடைக்கப் போகிறது மேஷராசிக்காரங்க தயவு செய்து உணருங்கள் இந்த காலம் இது ஒரு பொன்னான காலம் அதாவது ஆண்டு கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலங்களுடைய விட இல்லை என்றால் அதாவது சுக்கரன் இல்லை என்றால் சுகபோகம் இல்லை என்று தான் கொடுத்துருக்கான் ஒருத்தருக்கு சுக்கராச்சாரியார் நல்ல வலுப்பெற்று காணப்பெற்றால் அவர் ஆண்மைத்தன்மையிலும் சரி ஒரு அரசியல் சமன்பாடலையும் சரி அவருடைய தன்மையே வேறுபடும் அவரே நீச்சகதியில் இருந்தார்னா அது வேற தன்மையில் கொடுத்துரும் மனிதன் வாழ்கின்ற காலத்தில் சுகபோகம் சுக்கரன் என்பது சுகபோகத்துக்கு அதிபதி வீடு கட்டணும் சுக்கரன் நன்றாக இருக்கணும் மனைவி வேற யார் இல்லை சுக்கரன் தான் மனைவியே தினம் எல்லாருமே தெரிஞ்சுங்க தயவுசெய்து சுக்கரன் தான் மனைவியே சனி பகவானும் மனைவி நான் இல்லைன்னு சொல்லலை தான் மனைவியே முக்கியமாக அவர் சுக்கரம் கெடாமல் இருந்தால் இல்லறம் என்பது நம்மளுக்கு கெடாமல் இருக்கும் நல்ல உறவு தாம்பத்திய உறவாகட்டும் உடல் அழைப் அமைப்பாகட்டும் கம்பீர தோற்றம் என்று சொல்கிறோம் பாருங்கள் அந்த கம்பீர தோற்றத்தை நாம் தேடக்கூடிய காலமாக கவர்ச்சி முகத்தில் கவர்ச்சி ஒரு மனுஷனுக்கு சுக்கர பகவான் உச்சம் பெற்று காணப்படும் பொழுதெல்லாம் நல்ல உணர்வுகள் தேடப்படும் ஐயா இந்த மாதங்களே நம்மளுக்கு சிறப்பு தான் சுவாமி ஒரே வார்த்தை சொல்லப்போனா நல்ல இன்ப சுற்றுலா வெளியூர் சுற்றுலா செல்லக்கூடிய பாக்கியத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார் இல்லறத்தில் சுப நிகழ்ச்சிகளை உறவினர்கள் அனைத்து வரும் குமிஞ்சிருப்பாங்க சாமி நீங்கள் எழுதி மிக சிறப்பான ஒரு வந்து இருபத்தஞ்சு நாட்கள் நம்மளுக்கு மிக சிறப்பு தான் சொல்லலாம் மிக சிறப்புடையும் காணப்படும் ஐயா இந்த சுக்கர பகவானால் ஏற்படக்கூடிய நன்மை ரெண்டாம் அதிபதி தொழிலில் நாம் பெரிய லெவலுக்கு வரக்கூடிய காலம் முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக அமையும் முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும் முதல்ல நாம் ரெண்டாம் இடம் என்பது முக்கியமான இடம் அவர் பனிரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்றாலும் கண்டிப்பாக சுகபோகங்கள் தொழில் கண்டிப்பாக நல்ல முன்னேற்றத்தை காணும் ஐயா இதுவரை இல்லாதிருந்து வந்த வேலையில் எனக்கு வேலை இல்லை வேலையில் தொழில் இல்லை ஒரு கவர்மெண்ட் ஜாப் இல்லை நான் எக்ஸாம்லாம் ஐயா எனக்கு கிடைக்கல நல்ல படிப்பு இல்லை எல்லா திறமையும் இருந்து என்னால் ப பாஸ் பண்ண முடியல சுவாமினால் இனிமேல் அறிகிறில்லை எல்லாமே அழிக்கக்கூடிய காலமாக வருது ஏன்னா அந்த ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் நீச்சம் பெற்றாலும் சுக்கர பகவானால் நீச்ச பங்கம் அடைகின்றனர் முதல்ல அதை தான் தெரிஞ்சுக்கணும் இந்த மாதமே நம்மளுக்கு சிறப்பு சுவாமி மூணு குடையவனும் ஆறு என்பதை சொல்லக்கூடிய தைரிய வீரியாதிபதி திருப்பி நம்மளுக்கு ஒரு எனர்ஜி கொடுக்குறாரு புதன் சேர்க்கை ராகு சேர்க்கை சூரியன் சேர்க்கை பெரும்பொழுதெல்லாம் ஒரு என்ன சொல்ல கண்ணுக்கு தெரியாத ஒரு அதாவது கமிஷன் ஏஜென்சி பெறக்கூடிய காலங்கள் வந்து கொண்டிருக்குது ஐயா மறைமுக வருமானம் என்று சொல்கிறோமேல தவறான ஸ்பீச்சுக்கு போகக்கூடாது மறைமுக வருமானம் எக்ஸ்ட்ரா கொடுத்தாலும் அன்பளிப்பாக கொடுக்கறதாலும் அந்த ஒரு பரிசு பொருட்கள் கிடைக்கிது திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்கிற பாருங்க அது இந்த மாதத்தில் நிகழக்கூடிய காலமாக அமையும் இதுவரை இருந்து வந்த அதாவது ஐயா மேஷராசிக்காரருக்கு திருமணமாகி எங்களுக்கு குழந்தை பேர் இல்லை என்றால் இந்த முறை கருத்தரிக்கக்கூடிய காலமாக அமையும் ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு அந்த சூரியன் சுக்கரன் ராகு எல்லாம் சம்பந்தப்பட்டு பனிரெண்டாம் இடத்துல சம்பந்தப்பட்டு முக்கியமாக புத்திர பேரு கிடைக்கக்கூடிய காலம் திடீர் திருமண ஏற்பாடு நடக்கக்கூடிய காலமாக அமையும் பனிரெண்டு தான் சாமி முக்கியம் இல்லற உறவுக்கு பனிரெண்டு தேவை திருமணம் ஆகிச்சுன்னா இல்லற உறவுக்கு கண்டிப்பாக பனிரெண்டு தேவை மனிதன் நிம்மதியான தூங்கக்கூடிய இடமும் அதுதான் ஐயன சையன போகம் என்று சொன்னார்கள் மனிதன் இறப்பை கூட பனிரெண்டாம் இடத்துல தான் வச்சிருக்கான் அந்த நிம்மதியான உறக்கம் என்பது கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது இது வரைக்கும் இல்லை ரொம்ப இல்லாமல் ரொம்ப நாளாக வாடிட்டுருக்காங்க மேசராசிக்காரெலாம் கடுமையான மன உளைச்சல் கடுமையான பிரச்சனை கொடுத்த இடத்துல எல்லா இடத்துலையும் கடன் பிரச்சனை அதிகமாக இதுக்கெல்லாம் ஒரு தீர்வுகள் கிடைக்கப்போ சாமி லோன் கேட்டால் கண்டிப்பாக உண்டு எல்லா கடனையும் தீர்த்து விட்டு புதிய லோனை வாங்கி நாங்கள் நிம்மதியாக வாழ்ந்து வாழ்க்கை முறையை தொடங்க போகிறோம் சிறப்பென்று தான் சொல்லணும் சாமி ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த சுக்கர பகவானால் உங்களுக்கு நிறைய பலாபலங்கள் பிரச்சனையிலேருந்து நோய் நொடியிலேருந்து முதல்ல விலகும் சாமி ஆறு என்று சொல்லக்கூடிய இடத்தை நேரடியாக மூன்று நான்கு கிரகங்கள் பார்க்கும் அதனால் அந்த நோய் நொடி இதுவரைக்கும் ரொம்ப நாளாக அதுக்கு பாதிக்கப்பட்டிருந்தோம் பண்ணிக்கோ அந்த நோய் நொடி விலகக்கூடிய காலமாக இந்த காலம் அவங்க சுபர் அல்லவா முழு சுபர் அவரும் ஒன்றும் தொந்தரவுலாம் இல்லை சுவாமி அவர் உச்சம் பெற்றாலே அதுக்கு பவர் இணையே கிடையாது ஐயா தேவகுரு வேறு அசுரகுரு வேறு இவர் சுக்கராச்சாரியார் சுகபோகம் எல்லாத்துக்கும் அதிபதி அவர் தான் வீடு மனை வாங்கணும்னா அவர் தான் மார்க்கெட்டிங் பண்ணணும்னா அவர் தான் ஒரு மூணு மனுஷன் தனிப்பட்ட முறையில் ஒரு ஷாப்பு வைக்கிறாருன்னா எல்லாத்துக்குமே மார்க்கெட்டிங் எல்லாத்துக்கும் சுகபோகத்துக்கும் விற்பனையாளர் என்று சொல்கிறோம் பாருங்க எல்லாத்துக்கும் அவரே தான் அதிபதி வெள்ளீஸ்வரர் என்று சொல்வாங்க அவர் பேரே வந்து சிவன் சிவன் வேறல்ல சுக்கரன் வேறல்ல சிவபெருமான் வேறல்ல சுக்கரன் வேறல்ல சிவன் வேறல்ல நீங்கள் நினைக்க சிவனை கும்பிட்டாலும் சுக்கர பகவானை கும்பிட்டாலும் ஒன்று தான் அதனால தான் சிவபெருமான அந்த அரகர பார்வதி பதையே அரகர மகாதேவா தென்னாடுடைய சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி சொல்லணும் தினமும் எழுந்து சொல்லணும் கண்டிப்பாக அந்த வாய் விட்டு அந்த நம்ம வாய் கொடுத்துருக்கங்க அதுக்கு தான் கொடுத்துருக்காங்க திருவாய் என்று சொல்கிறது தேவையில்லாத விஷயங்களை நம்ம சாப்பிட்றோம் இல்லை தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேசணும் இறைவனுடைய நாமத்தை திருநாமத்தை சொல்லணும் இல்லைன்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா கண்டிப்பாக மேஷராசிகார் அனைவரும் முருகப்பெருமானை தெய்வத்தை திருவடியை கொள்ளுங்கள் இந்த முறை நடைபெறக்கூடிய சுக்கரப்பெயர்ச்சியில் பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் காண தான் போகிறீங்க ஐயா இரண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களுடைய வாழ்வில் ஏடப்படும் புதிய மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் ஐயா திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் இதுவரைக்கும் நாம் ஷாப் திறந்து நாம் திறக்கலை பெரிய முன்னேற்றத்தை நாம் காணலை நாங்கள் எங்கே இருக்கிறோங்கன்னே தெரியல சுவாமி எங்களுக்கும் ஒரு விடை கிடைக்காதான் நிறைய பேர் இயங்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கு ஒரு இது ஒரு சின்ன ஒரு ஆஃபர் நாம் வெளியூர் சென்று பிழைக்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார் பகவானும் சுக்கர பகவானும் பெறும் பெறும்பொழுதெல்லாம் பெரிய செல்வங்கள் கிடைக்கும் ஐயா இதுவரை இல்லாத ஒரு பாக்கியம் நம்ம கிட்ட கெட்ட போகுது அந்த அமௌண்ட்டை வச்சு நாம் நிற்கிற நிம்மதியான வாழ்க்கை தரத்தை கட்டி நம்ம இஎம்ஐ கட்டி பொறுமையாக வாழ்க்கை தரத்தை ஓட்டிக்கலாம் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலமாக அமையப்போகிறது திருமணம் கண்டிப்பாக சாமி திடீர் திருமண ஏற்பாடுகள் ராசிகாரங்களுக்கு இந்த முறை இந்த இருந்த தேதிக்குள்ளே திருமணங்கள் திடீர் திருமணங்கள்லாம் ஏற்படும் காதல் வயப்படு அதிகமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும் அதில் மட்டும் கொஞ்சம் சற்று எச்சரிக்கையோடு நடந்துக்குங்க வேறு இதிலும் இல்லை சாமி தேவையில்லாத விஷயங்களை நாம் போகக்கூடாது பெற்றோர்கள் இருக்கிறாங்க பெற்றோங்க பேச்சு கேளுங்கள் அவங்க சொல் பேச்சு கேட்டு நடங்க நம்ம விருப்பத்தை அவரிடத்துல உரைங்க ஏன்னா இந்த நேரத்தில் அந்த ஓட்டங்களை அதிகரிக்கக்கூடிய காலம் நம்ம முன்னெச்சரிக்கையாக நம்ம வீடியோ கொடுத்தாலும் அதில் கரெக்டான ஸ்பீச்சை சொல்லணும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எல்லாருக்கும் பொதுவான ஒரு காலம் தான் சுவாமி நம்ம கிரகங்கள் என்ன கொடுக்கின்றதோ அந்த பலாபலனை மனிதன் எந்த உயிர் இந்த பூமியில் படைத்த அனைத்து உயிர்களும் கண்டிப்பாக அனுப்பிச்சு தான் தீரணும் இந்த கர்மா என்று சொல்கிறாங்க அதை விட பலாபலங்களாக எடுத்துக்கணும் நாம் எதையுமே நல்லது என்று எடுத்துக்கணும் சதாஸ்து என்ற வார்த்தை அதனால் தான் உருவாச்சு அதுவே அப்படியே ஆகட்டும் என்ற வார்த்தை நாம் என்ன கேட்குறோமோ இந்த காலம் கொடுக்கும் சிறப்பான ஒரு காலம் என்றால் இந்த மேஷராசிக்காருங்க இந்த ரெண்டு நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூப்பருங்க அடி தூள் தான் சொல்லணும் ஒரே வார்த்தை சொல்லப்போனா விரைவில் திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலம் புதிய தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார் மனைவி மூலயமா லாபம் தரக்கூடிய விஷயங்கள் நம்மக்கிட்ட வீட்டை வந்து சேரும் சாமி மனைவியின் சொத்துக்கள் நம்மளுக்கு அபகரி அதாவது இதுவரைக்கும் நீண்ட நாளாக மாமியார் வீட்டு சொத்து கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப கேஸ் போட்டுருன்னா இதுக்கு ஒரு வாய்ப்புகள் தேடி வந்து வெற்றி தரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும் மனைவி மூலிமா பெரிய ஒரு தொழிலதிபர் தொழிலதிபராக போகிறோம் அதுலேருந்து நாம் தொழில் தொடங்கக்கூடிய காலம் அவங்கள ஒரு வேலைக்கு ஒரு ஜாப் வச்சு ஒரு கடை வச்சோ ஒரு ஷாப்பிங் வச்சோ ஏதோ ஒரு பிஸ்னஸ் வச்சு பண்ண தான் போகிறோம் பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக இந்த ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் நன்றிப்பாக நடக்கையா ஏப்ரல் மாதம் உங்களுக்கு இனிதாக அமையும் என்று எடுத்து கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்